சாவகச்சேரியில் பதற்றம், வைத்தியரை இரவோடிரவாக அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி, ஒன்று திரண்ட மக்கள் கூட்டம். சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இரவோடிரவாக அங்கிருந்து அகற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குறித்த பகுதியில் சூழ்ந்திருந்தமையால் குறித்த செயற்பாடு தடுத்திருக்கப்பட்டிருப்பது களத்திலிருந்து அறிய முடிகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக கடமையாற்றும் ராமநாதன் அர்ச்சுனாவை அங்கிருந்து இடமாற்றம் செய்ய உத்தரவிடும் சுகாதார அமைச்சகத்தின் கடிதத்துடன் நேற்றிரவு எட்டு மணியளவில் வடமாகாண சுகாதாரத்துறையினர் சென்றிருந்தனர். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரண குறித்த கடிதத்தை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் வழங்க முற்பட்ட போது அதனை ஏற்க மறுத்துள்ள வைத்திய அத்தியட்சகர் இது அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்துள்ளார். இதேவேளை வைத்தியசாலை அத்தியட்சகரை கைது செய்யும் வகையில் வைத்தியசாலையில் சாவகச்சேரி போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். இதேவேளை தற்சமயம் தான் மட்டுமே வைத்தியசாலையில் கடமையில் நிற்பதால் தன்னை கைது செய்து அழைத்து சென்றால் அந்த சமயத்தில் வைத்தியசாலையில் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் தானே பொறுப்பு என போலீசாரிடம் வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வைத்தியரை கைது செய்ய போகின்றார்கள் என்ற தகவல் தென்மராட்சி பகுதி எங்கும் தீயாய் பரவ ஏராளமான மக்கள் குறித்த பகுதியில் குழுமியிருந்தனர். ஒரு பக்கத்தில் போலீசாரும் வைத்தியசாலையில் அதிகளவில் கடமை நிமித்தம் அமர்த்தப்பட்டிருந்தனர். இதன் காரணமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் பதற்றமான சூழ்நிலை தற்போது வரை நீடிக்கின்றது. அத்துடன் தற்போது சாவகச்சேரி வைத்தியசாலை பகுதியில் அதிகளவான மக்கள் ஒன்று திரண்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வெளியால போயிடலாம், வெளியால போயிடலாம், வெளியால போயிடலாம், வெளியால போகக்கூடாது, வெளியால போகக்கூடாது.
மேலும் செய்திகளை எமது இணையதளமான W W dot tamilkathir dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொலி வடிவில் அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.